நிறைவேற்றுகின்ற வகையில் ஒரு சிறப்பான அறிவிப்பினை இங்கு வெளியிட்டு சென்றுள்ளார்கள். சிறப்பான அறிவிப்பை வெளியிட்ட மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு.
மாடு காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருப்பா, அதுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க. எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் வளர்ப்பு காலை ஜேபிஆர் ரங்கராஜ் ஒரு ஆள் படி சூப்பர் காலை ஆடரா ஆக காலை வெற்றி பெற்றது. தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கும் சைக்கிள் பிடிங்க. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிங்க, கொம்பு பிடிக்காத. சூப்பரா சூப்பரா அழகுடா தம்பி வீரன். அடுத்ததாக திருச்சி துரைசாமி மாடு. இந்த இவங்கெல்லாம் போக சொல்லுங்க.
வீரருக்கு
ஒரு ஆளு சூப்பர் மாடியா காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
பிடிப்பா ஒரு ஆளு, கொம்ப பிடிக்காத ஆளதானது. வீரன் வெற்றி பெற்றான். அடுத்த சைக்கிள், சைக்கிள் பா. காலை ஓகே. காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றதுப்பா. அடுத்தது இந்த மாட்டிற்கு சைக்கிள் பா. இந்த மாட்டிற்கு ஒரு சைக்கிள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றதுப்பா.
ஹலோ ஹலோ, யாரு?
அடுத்து கருப்பாயூரணி கிழக்கு ஒன்றியம்
பிரச்சனை சொல்லு. பிரச்சனை ஜல்லிக்கட்டு
ஆர்ஜே பிரதர்ஸ் மாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க நாணயம்.
இல்லை பிரச்சனை.
அங்க ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
சரி, கேட்டு பார்க்குறேன்.
ஒரு ஆளு பிடிச்சா தங்கம். பிடிங்க. ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. ஒரு ஆளு வீரர் வெற்றி.
பரிசாக வழங்கப்படுகிறது.
புதுக்கோட்டை அப்துல்லா மாடுப்பா. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. காலை கோகுல் மாடுப்பா. அலங்காநல்லூர் ஆர்ஜிபி டாக்டர் கோகுல் மாடு. சைக்கிள் பாதுங்க. வீரன் வெற்றி பெற்றார். இதை பிடிச்சா சைக்கிள்
சரி, ஏய், என் பேர்ல உட்காந்து சும்மா உன் பேர்ல விட்றா, வேணாம்டா.
பிடிப்பா. ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஓஹா ஆகா அடடா சுத்தி பாக்குது. யாரா வாங்கினான்னது பாருங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் தொட்டு பாரு பாப்பா. தொடுறா தம்பி, தொடுறா தம்பி, தொடுறா.
ஆ, வெள்ளை வெள்ளை குதிரை மட்டும் உள்ள ஏறிருக்காங்க கேளு.
ஒரு ஆள் தொடுறா. பழங்காலத்தை மாடுப்பா. பழங்காலத்தை பாண்டி மாடு பிடி பாப்பா. ஒரு ஆளு பக்கத்துல போய் ஒரு ஆள் தொடு. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
வெள்ளையா ஏறிட்டு இருக்கா உள்ள?
யாராவது ஒரு ஆள் தொட்டு மட்டும் பாரு. பிடி பாப்பா.
ஆ, ஏய், சும்மா உன் பேர்ல அவுக்க சொல்றா, வேணாம்டா.
சொல்றல போய் விழுது தம்பி. இங்க மாட்டுக்காரங்க தள்ளியே நில்லுங்க. தயவு செய்து மாட்டுக்காரங்க தள்ளி நில்லுங்க. காலை வெற்றி பெற்று.
ஏய், டோக்கன் சொல்கிறேன், கோயில் மேடம் பர இது பாய்க்கு
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் குட்டி மாடு சைக்கிள் பாய் பிடிச்சான்.
ஆ வேணாம். ஏ, அவன் டீம் பெருசல் கூட அவரு.
காலை வெற்றி பெற்று ஒரு மெத்தை மாடு உள்ளே சுண்டது.
பிடிப்ப ஒரு ஆளு கொம்பு பிடிக்க கூடாதுப்பா. காலை வெற்றி பெற்றது. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் நொண்டிசாமி மாடு. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடிச்சி சைக்கிள் எடுத்துப்போம். அப்புறம் சூப்பரா அழகு மாடு சூப்பர். விட்டுறாத தம்பி, எரிக்கு போறா தம்பி, விட்டுறாத. சூப்பரா அழகுடா, விட்டுறாத. கண்ணை முடிக்கிட்டானையா, கண்ணை முடிச்சு ஒரு தவு தவளையே ஒண்ணு அதுவும் பிறந்தது இவனும் வரல்தான். சூப்பர். இன்னும் ஒரு தவு ரைட். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான் தம்பி. ஓகே, அடுத்தது இந்த வீரருக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க காசு பரிசாக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக புளிச்சாங்குழி வீரசிவா அவர்களின் காலை.
ஏண்ணா
புளிச்சாங்குழி சூப்பர் மாடியா, அழகான மாடியா. எங்க பக்கத்துல வாங்க. அழகான மாடியா திரும்பி பார்க்குது, வாங்கன்னு கூப்பிடுது. பக்கத்துல வாங்க பார்ப்போம். சூப்பரான மாடு தம்பி. நீங்க அங்க மேலே ஏறி நிக்கிறதுக்கு வரல தம்பி, வாங்க கொஞ்சம் வாங்கப்பா, மாடை பிடிங்க பார்ப்போம். சூப்பரான மாடு, யாரா பக்கத்துல போங்க. புளிச்சாங்குழி வீரசிவா மாடு. கையில வச்சு கொஞ்சம் தம்பி, யாரா பிடிக்கிறீங்களா, தொடுறீங்களா? காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. காளையோட உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை வந்து கூட்டு போங்க. இந்த மாடு வந்து சிவசங்கர் ஆசி பெற்ற மாடுப்பா. அது கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருங்க. அடுத்து தலைவர் PR மாடுப்பா. அடுத்து கொஞ்சம் வேகமா வேகமா தம்பி, வெளியில இருந்து கொஞ்சம் கையை காட்டுங்கப்பா. அப்படியே திருப்பிடுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான், திருப்பிடுங்க. சூப்பர். வாங்க பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகுடா தம்பி, விட்டுறாதா, அழகுடா. மாடும் சூப்பர், பிடிக்கிற வீரனும் சூப்பர், விட்டுறாதா, அழகுடா தம்பி, சூப்பரா அழகுடா. நீ ஒரு தவு தான் இருக்கு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் வழங்கும் மோதிரம்பா.
தங்க மோதிரம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா.
நீமே மாட்டோட இருக்கியா? ஹலோ
தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்.
ஹலோ
தம்பி வீரன், வீரன் வெற்றி பெற்றான். தம்பி விட்டுருப்பா, தம்பி விட்டுரு, விட்டுரு, பார்த்து அப்படியே விளையிங்க, மாட்டை விளப்பி விட்டுருங்க. வீரன் வெற்றி தம்பி வீரன்.
ஹலோ, மாட்டோட இருக்கியா?
மாடு சூப்பரா இருக்கியா.
ஹலோ.
227 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் வந்து தம்பி இங்க வாப்பா. 227. ஏய் 227 கூப்பிடுறாங்க பாருங்க.
227 மாடுபிடி வீரர் அவர்களே, 227 சிறந்த மாடுபிடி வீரருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக.
யாருப்பா?
கமிட்டி பார்த்து சொல்லுங்க.
208.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
சிறந்த மாடுபிடி வீரர்.
பெருசா இந்த மாடு பிடிப்பவர்களுக்கு சைக்கிள். ஒரு ஆள் பிடி. சூப்பர். தூக்கி எறியா, தூக்கி எறியுதுடா சாமி, தூக்கி எறி. பாப்பா பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றது. Super super. வீரன் வெற்றி. மேலூர் மில்கெட் சிங்கவால் மாடு. இந்த மாடு பிடிக்கிறவங்களுக்கு ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது. வேலம்பட்டி பால்சாமி காளை. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது. வெள்ளூர் ஜேபி பிரதர்ஸ் மாடு. இந்த மாட்டை பிடிப்பவர்களுக்கு ஒரு சைக்கிள். ஜேபி பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் தம்பி. வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு மோதிரம்பா. அதிகரை வேங்கை அசிரின் மாடு. தங்க மோதிரம் முடிக்கும். காலை வெற்றி பெற்றது. கொடுத்துருங்க.
சார்பாக தங்க மோதிரம் வழங்கப்படுகிறது.
வீரன் வெற்றி பெற்றார்.
அவர்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு புறப்படும் நேரத்தில் உள்ளார். இதற்கிடையில் நமது உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி
மேலும் நடந்து கொண்டிருக்கும் உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பற்றி பேச ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட்.
உங்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். அதே நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த மதுரை மண் என்பது வீரம் விளைந்த மண்ணாகும். அப்படிப்பட்ட வீரம் விளைந்த இந்த மண்ணில் வீர விளையாட்டான உலக புகழ்பெற்றிருக்கக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வீரமே வருகிறது. அதனை அடக்கிற காளையர்களை பார்க்கும்போது நம்முடைய தமிழ் மண்ணுக்கு ஒரு பெருமையாக இருக்கு. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்த வீரம் விளைந்த மதுரை மண்ணில் சங்கம் வளர்த்த இந்த மாமதுரையில அறிவு வளர்ச்சிக்காக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதே போல தமிழர்களின் அடையாளமாக இந்த வீர விளையாட்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுத அரங்கமும் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பதும் ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆகவே இதை சொல்லுகிற நேரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருக்கக்கூடிய முதலமைச்சராக வந்திருக்கக்கூடிய நான் ஏதாவது அறிவிப்புகளை வெளியிட்டு போனால்தான் உங்களுக்கும் திருப்தி, எனக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால் ஒரு 2 அறிவிப்புகளை நான் மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் அறிவிக்க விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கு பெற்று அதிக காளைகளை அடக்கி சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கால்நடை பராமரிப்பு துறையில் உரிய அரசு பணியிடங்களுக்கு பணியமர்த்தி வழிவகை செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது அறிவிப்பு, உலக புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அலங்காநல்லூரில் சிறந்த உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் 2 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த 2 அறிவிப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே?
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க தான் சொல்றீங்க, மற்ற மக்கள் சொல்லியா மகிழ்ச்சியா?
தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்க வாழ்க.
அந்த மகிழ்ச்சியோடு தமிழர்கள் எல்லோரும் வெல்வோம் ஒன்றாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒருமுறை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு குழு சார்பாக நன்றி மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொன்னான தருணத்தில் ஜல்லிக்கட்டு குழு சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விழா குழுவிற்கு சிறப்பு செய்யப்படுகிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அலங்காநல்லூர் பொதுமக்கள் சார்பாக, மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக, அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அலங்காநல்லூர் பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில்
நிறைவேற்றுகின்ற வகையில் ஒரு சிறப்பான அறிவிப்பினை இங்கு வெளியிட்டு சென்றுள்ளார்கள். சிறப்பான அறிவிப்பை வெளியிட்ட மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு
மாடு வந்து காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் கொடுத்துருப்பா, அதுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்லீப் கொடுங்க. அடுத்ததாக மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் வீர தமிழச்சி மாடு. இந்த மாட்டிற்கு பாமாச்சி இன்ஜினியர்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
அடுத்த வீரர் வராங்க. சுற்று முடிச்சா அடுத்த வீரர் உள்ள வராங்க. சுற்று சார் அடுத்த
சைக்கிள் சைக்கிள் பிடிப்பா எங்க பாப்பா, ஒரு ஆளு பிடிங்க பாப்போம். ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆளு,
வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு
ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் தம்பி. வீரன், வீரன் வெற்றி பெற்றார்.
அலங்காநல்லூர் விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீரன் வெற்றி பெற்றார்.
அடுத்த சுற்று இந்த சுற்றின் கடைசி மாடு
வில்லியனூர் மாடு, வில்லியனூர் மாடு. இது பிடிச்சா ஒரு மிக்சி, ஸ்ரீ சக்தி டைல்ஸ் ஒரு மிக்சி வழங்கிக்கும்பா. தம்பி பிடிப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா பரிசு.
வர சொல்றேன். வெட்டேரி ஆம்புலன்ஸ் மாடுக்கு அடிபட்டு இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
வெட்டேரி ஆம்புலன்ஸ் உள்ள வாங்க, ஓடி வாசல் அனுப்பிடுங்க.
வீரன் வெற்றி பெற்றார். எப்படி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. இந்த தண்ணி கேன் இருந்தா எடுத்து போடுங்க.
வேலையில் முன்னுரிமை என்ற அடிப்படையில் இங்கு ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
பனியன் நம்பர் 202.